ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான Rasam தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் என்ன கேட்காதீங்க, என்னடா எங்களுக்கு Rasam கூட வைக்க தெரியாதான்னு கேட்காதீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் கேட்டாங்க Rasam வீடியோ போடுறா எப்படின்ட்டு, அதனால தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். என் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தோல் உரிக்காமல் ஒரு எட்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன கிளையோடு போடுங்க, அப்போ தான் அரைச்சி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த கருவேப்பிலை வாசனையும் செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, அப்போ வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். இதுதான் ஒரு கொரகொரப்பாக பாதி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சி தனியாக எடுத்து வச்சுப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புளி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து புளி வந்து ஒரு தக்காளி சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரைச்சி வச்ச இது மெழுகு சீரகம்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை. கொத்தமல்லி கருவேப்பிலை பார்த்தா லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. நம்ம கொத்தமல்லி நடுத்தண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா தண்டு மட்டும், அந்த தண்டு பாதியை நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு, பூண்டையும் ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இடித்து வச்சுக்கோங்க மத்தில். இல்லைன்னா உங்களுக்கு இது வந்தால் கூட உரல் இருந்தால் உரல் இடித்து வச்சுக்கோங்க. உரல் இல்லாத நீங்கள் ஏதாவது மத்தில் எடுத்து இடித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளியை கரைக்க போகிறோம். புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா மைய கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரமாக வேணும்னா நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி கரைங்க, சீக்கிரமாக கரைஞ்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாத்திரத்தில் மாற்றியாச்சு வேறு பாத்திரத்துக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் புளியும் தக்காளி வச்சு செஞ்சிங்கன்னா Rasam சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் செய்வேன். நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் தனியாத்தூள். இந்த மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீங்கள் மல்லி இதுவாக முழுசாகவும் போட்டு அரைச்சி போடலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸி அரைக்கும் போது அப்படின்னா பவுட்ராகவும் போடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க பெருங்காயம். நெக்ஸ்ட்டு கல் உப்பு. உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு தான். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு உப்பு வந்து கரெக்டாக மீடியம் பார்த்து வச்சுக்கோங்க. இது ஒரு நல்லா ஒரு வாட்டி கரைச்சிப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க போயிடலாம். தாளிக்க வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு போட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம போட்டுருக்கோம். அதனால் பார்த்தா ஒன்று போதும். அதை வந்து ஒன்று போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மெழுகு சீரகம்லாம் போட்டு அதை நல்லா வ வதக்கிப்போம். வதக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சா தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இடித்த பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் சேர்த்து இது கூட ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் Rasam. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க, அந்த பச்சை வாசனை லைட்டாக போகிற அளவுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா புளி அதெல்லாம் அதெல்லாம் வந்துன்னா கொஞ்சம் லைட்டாக வதங்கி முடிஞ்சோடனே உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு நல்லா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்லா ரசத்தோட ஸ்மெல்லு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க இந்த மசாலாவை.
பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக அளவாக வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா Rasam வந்து முக்கியமாக கொதிக்கவே கூடாது. Rasam ரொம்பவும் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல்லே மாறிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நுர வரும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், நுரெல்லாம் லைட்டாக வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவு கொத்தமல்லி, நம்ம எந்த அளவுக்கு கொத்தமல்லி போடுறோமோ அந்த அளவுக்கு Rasam வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேவையான அளவு கொத்தமல்லி போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கு கலக்கி வச்சுருங்க அதை. இப்போ பார்த்தீங்கன்னா ரசத்தோட ஸ்மெல்லும் சூப்பராக வர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான Rasam ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் என்ட்ரி கிச்சன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ண மாட்டாங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு எல்லாருக்கும் thank you.